பக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அபிக்னன் குருமே தேவ என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடகராசி ஆண்டவன் எழுதிய விதி அப்படிங்கிற தலைப்பில் மேஷம் முதல் மீனம் வரை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கோம் காலபுருஷனுடைய நான்காம் வீடு தாயுள்ளம் கொண்ட சந்திர பகவான் ஆட்சி வரக்கூடிய வீடு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் என்கின்ற மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய வீடு இதில் புனர்பூசம் என்பது குரு பூசம் என்பது சனி ஆயில்யம் என்பது புதன் குரு சனி புதன் சந்திரனுடைய வீட்டில் இந்த காம்பினேஷனை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம் இந்த வீடியோவானது திருப்பியும் சொல்கிறேன் அனைத்து கடகராசி கோடான கோடி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் உங்களுடைய தலை விதியானது என்ன எதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்ன ரெமெடிஸ் என்ன சல்யூஷன் தீர்வுகள் என்ன அதை பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம் இதில் ஒவ்வொரு பாயிண்ட்டும் முத்து முத்தாக கிறிஸ்பாக தெல்ல தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறோம் உங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸில் ஃபேமிலிஸில் ரிலேட்டிவ்ஸில் கடகராசி என்பர்கள் இருப்பாங்கன்னா தயவு கூர்ந்து அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னொரு வேண்டுகோள் நம்ம சேனலை வந்து எல்லோரும் தயவுசெய்து பாருங்கள்னா நம்ம கேட்குறது இல்லை இந்த ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாதவர்கள் ஜோதிடம் புரியாதவர்கள் அவர்களுக்கு தம்மையில் பார்த்து நம்ம என்ன வேறு ஏதாவது டான்ஸ் என்ன போட்டிருக்கோம் ஏன் இங்கே வரணும் உள்ளுக்குள்ளே வந்து ஜோதிடமே பொய்ன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை இப்போது எனக்கு ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை இல்லைன்னா நான் ஏன் அந்த வீடியோக்குள்ளே போய் அது பொய்ன்னு சொல்லுவேன் அந்த மாதிரி தேவையில்லாத நபர்கள் இங்கே வரவே வேண்டாம் யாருக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்கோ தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கோ வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இருக்கோ உங்கள் மீது நம்பிக்கை இருக்கோ அவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்த்தா செய்து கூறும் ஆக கடகராசி காலபுருஷனுடைய நான்காம் வீடு முதல் உங்களோட குணாதிசயம் என்னென்னா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு தாய் உள்ளம் உண்டு எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மை என்பது உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு அனைத்து பதினோரு ராசியும் உங்களுக்கு வேணும் அதாவது எல்லாரும் வேணும் யாரும் எதிரி கிடையாது இந்த கடகராசி வந்து ஒரு ராசி தான் எல்லாரையும் லவ் பண்ணி எல்லாராலும் லவ் பண்ணப்படக்கூடிய ராசி கடகராசி ஆனால் மனசில் உங்களுடைய எண்ணங்கள் நான் ஸ்டாப்பபிள் தாட்ஸ் நிற்கவே நிற்காது மைண்டில் ஏதோ ஒன்று ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு மிஷின் உள்ள ஓடுற மாதிரி தூங்கும் போதும் சரி முடிச்சிருக்கும் போதும் சரி ஏதோ ஒரு எண்ணங்கள் உங்களை பாதர் பண்ணிக்கிட்டே இருக்கும் எல்லாரும் உங்களை சொல்கிறது என்னன்னா நீங்கள் ரொம்ப சென்டிமெண்டல் ரொம்ப எமோஷனல் அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம் மனிதன் அப்படின்னா அவன் மரம் கிடையாது உணர்வுகளுடைய சங்கமம் ஒரு எமோஷனல் பேக்கேஜ் தான் ஒரு ஹியூமன் பீங் ஒன்றுமே சாதிக்க திறமையோ அறிவோ இல்லாத ஒரு நபரால் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும் அப்படின்னா அது எப்படி சாத்தியம் எமோஷன்னால் தான் முடியும் அந்த வீரியம் கொண்டு எழுகுது அந்த தன்னம்பிக்கை தைரியம் அந்த உத்வேகம் உற்சாகத்தினால தான் அந்த வகையில் உங்களுக்கு முதல் பரிசு யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நீங்கள் எமோஷ்னலாகவே இருக்கும் அதே மாதிரி இன்னொரு பழக்கம் என்னென்னா உங்கள்கிட்ட ஒரு சம்பவம் நடக்குது உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா உங்களால் அதை எது எளிதில் மறக்க முடியாது திருப்பி உங்களுக்கு கெடுதல் செய்தவர்களையோ உங்களை அவமானப்படுத்தியவர்களையோ மறுபடி பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தே இருக்கும் நாம் பேசிக்கொண்டிருப்பது எல்லாம் பொது பலன்களே தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு தீர்வு கொடுக்கணும்னா நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை காண்பிக்கும்போது தான் உங்களுடைய வாழ்க்கை தலைவிதியை மாற்ற இயலும் இது உண்மை அப்போ எல்லாத்துலேயுமே விதிவிலக்குகள் பத்து சதவீதம் இந்த பக்கம் பத்து சதவீதம் அந்த பக்கம் எண்பது சதவீதத்தை பற்றி நம்ம பேசணும் ஆக இதெல்லாம் உங்களோட குணாதிசயங்கள் இப்போ உங்களுடைய தலைவிதி என்ன அதுக்குள்ளே போகும் முதல் பாயிண்ட் என்னன்னா தலைவிதியில் அனைத்து கடகராசி என்பர்களுக்கும் நல்ல கல்வி என்பது கிடைக்கும் இந்த கல்வியினால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ நீங்கள் படிச்சிருப்பீங்க படிக்கலை ஆனால் படிப்புனால உங்களுக்கு பெனிஃபிட் என்பது ரேர் தான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்கள் சொன்னாலும் படிச்சு தான் வேலை பார்க்குறேன் அதில் வர சம்பளத்தை வச்சு தான் வீடை காப்பாற்றுறேன்னு சொன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த திருப்தியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியாது படிப்பினால் உங்களுக்கு அது கிடைக்காது இது உண்மை இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா கடகராசிக்கு உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகள் ஒரு அவசியமான காலகட்டத்தில் உங்களுக்கு உதவ மாட்டார் என்பது உங்கள் தலைவிதி மூன்றாவது தலைவிதி என்னன்னா பதினைந்துலேருந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கும் முக்கியமாக பதினைஞ்சிலிருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் போராட்டம் என்பது இருக்கும் இந்த வயசு இந்த பத்து வருஷம் மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும் நாலாவது பாயிண்ட் உங்கள் தலைவிதி கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாபோ கான்ட்ராக்டோ பிஸ்னஸோ இருந்தால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் பிரகாசிக்கலாம் ஐந்தாவது தலைவிதி என்னதான் உங்களுக்கு மிகப்பெரிய பதவி பொருள் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் இதெல்லாம் இருந்தாலும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல வியாபாரத்திலோ ஹெவி காம்படிஷன் இருக்கும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய எதிர்ப்புகளும் எதிரிகளும் அதே மாதிரி வியாபாரத்திலும் கூட சூழ்ச்சி செய்யக்கூடிய உங்களை கவுக்கலான்ற கூடிய மிகப்பெரிய எதிர்ப்பும் எதிரியும் இருந்தே தீர்வார்கள் ஆறாவது பாயிண்ட் தலைவ நாற்பது வயதுக்கு மேல மிகப்பெரிய வெல்த் சொத்துக்களை சேர்க்கக்கூடிய அதை அக்யூமலேட் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் நாற்பது வயதுக்கு மேல உங்களை வந்து சேரும் ஏழாவது தலைவிதி ரொம்ப முக்கியமான தலைவிதிமெண்ட்ஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கோம் ஏழாவது தலைவில உங்களுடைய வயதான காலத்தில் மன்னிக்க வேண்டும் கடகராசி என்பர்களே உங்களுடைய குழந்தைகள் உங்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கு அல்லது உங்களை விட்டு பிரிந்து வேறொரு நாட்டிலோ வேறொரு ஊரிலோ அவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு எட்டாவது தலைவிதி உங்களுடைய வாழ்க்கையின் உச்சக்கட்ட எதிரிகள் உங்ககிட்ட குளோஸாக பழகுவாங்க உங்க சர்க்கிள் க்ளோஸ் சர்க்கிளில் இருப்பாங்க ஒன்பதாவது தலைவிதி கன்சிஸ்டண்ட்டாக கடகராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் சப்பரேஷன் டைவர்ஸ் நடக்குதோ இல்லையோ கன்சிஸ்டண்ட்டாக ஆர்குமெண்ட்டு மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ் இஷ்யூஸ் டே டு டே இருக்கும் பத்தாவது தலைவிதி மெஜாரிட்டி ஆஃப் த கடகராசி பீப்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெஜாரிட்டி கடகராசியில் நிலை சம்பந்தப்பட்ட அதாவது நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வாட்டர் பான் டிசீசஸ் இந்த உடம்புல கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும் சளி தொந்தரவு லங்ஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவு நீர்நிலை சம்பந்தப்பட்ட இரத்த பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டது கண்டிப்பாக கடகராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறுத்துக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறது உங்களுடைய பதினோராவது விதி நாற்பது வயதுக்கு மேற்பட்டு முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு நான் சொல்லணும்னா கண்டிப்பாக சத்தியமாக உச்சக்கட்ட திருப்பம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்காக காத்திருக்கும் இதை வந்து எப்போ வரும் எப்படி வருங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது அப்படி சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க ஆனால் கண்டிப்பாக கடகராசி என்பர்களுக்கு முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு நாற்பத்தைந்து வயதுக்குள்ளார மிகப்பெரிய லைஃப்பில் லெட்டன் அரவுண்டு மிகப்பெரிய லக் என்பது அதிர்ஷ்டம் என்பது உண்டு பன்னிரெண்டாவது விதி எந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளோ வியாபாரமோ உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும் பதிமூன்றாவது விதி முப்பது வயசுக்கு அப்புறம் தான் குட்டிகரணம் போட்டாலும் சரி கம்ஃபர்டபுளான வரவு வருமானம் இன்கம் முப்பது வயசுக்கு அப்புறம் தான் உண்டு இந்த விதி ரொம்ப கடுமையானது என்னை மன்னிக்க வேண்டும் அனைத்து கடகராசி என்பர்களே பட் சில சமயங்களில் முப்பது முதல் நாற்பது சதவிகித கடகராசி என்பவர்களுக்கு சிறு வயதிலேயே அண்ணா தம்பி தங்கை அக்கா இவர்களை இழக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை இழக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு பாசிபிலிட்டி ஆஃப் லூசிங் எ சிப்ளிங் அட் அ யங்கர் ஏஜ் கடகராசி வெரி புரோன் இது வந்து உண்டு கேன்சர் சைனுக்கு இது ரொம்ப உண்டு இந்த பாசிபிலிட்டி நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் இன் லைஃப் அதை பற்றி நம்ம பேசுவோம் அதில் வர முதல் பாயிண்ட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சேஞ்ச் இருக்கும் அது எஜுகேஷன்னாலேயோ எம்ப்ளாய்மெண்ட்னாலேயோ மேரேஜ்னாலேயோ குழந்த பிறந்ததுக்கு அப்புறமோ இல்லை குழந்தைங்கள்லாம் வளர்ந்ததுனாலேயோ ஏதோ ஒரு விதத்தில் ஃப்ரீக்வெண்ட் சேஞ்ச் இருக்கும் உங்களுக்கு இருக்கிற அளவுக்கு சேஞ்ச் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் என்பது வேறு எந்த ராசிக்கும் இருக்காது இது உண்மை இரண்டாவது விதி நீங்கள் இதை எதிர்பார்க்க வேண்டும் குழந்தைகள்கிட்ட உங்களோட பாசம் பரிவு அன்பு எல்லாம் அவங்க தான் எதிர்காலம் ஆனால் ஜாகிரதையாக ரெண்டு ஸ்டெப்பு விலகி இருக்க பழகிக்குங்க இப்போ நீங்கள் பழகலைன்னா பின்னாடி வேதனைக்குள்ளாவீர்கள் இதை நான் ஆணித்தனமாக அழுத்தம் சொல்கிறேன் மூன்றாவது நீங்கள் உங்கள் கிட்டேருந்து எதாவது எதிர்பார்க்கலாம் கான்ஸ்டன்ட் கன்ஃபியூஷன் இன் டிசிஷன் மேக்கிங் முக்காவாசி கடகராசி என்பவர்களுக்கு முடிவெடுப்பதில் சற்று தடுமாற்றங்கள் இருக்கும் நீங்கள் அப்போ முடிவை எந்த முடிவாக இருந்தாலும் ரெண்டு தடவைக்கு மேலே யோசிக்காமல் எடுக்க வேண்டும் அந்த முடிவில் தீர்க்கமாக இருக்க வேண்டும் அதே மாதிரி எதை எதிர்பார்க்கலாம் நான்காவது கல்யாண வாழ்க்கையில் நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணாலும் சரி அவங்க வந்து பேரழகியோ உள்ளூர் கிழவியோ பேரழகனோ உள்ளூர் கிழவனோ யாராக இருந்தாலும் நீங்கள் கல்யாண வாழ்க்கையில் அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க உங்களை புரிஞ்சு சப்போர்ட் பண்ணி கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்ப தயவு செய்து விட்டுடுங்க அது இந்த ஜென்மத்தில் நடக்க போறதில்ல காலப்போக்கில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு பிறகோ தன்னால நடக்கலாம் தசாபுக்தி காரணமாக இப்போ நான் சொல்லக்கூடிய விதி விளக்குகள் உண்டு அது விதி ஆகாது இந்த பாயிண்ட் இப்ப சொன்ன பாயிண்ட்ல இன்னொரு விஷயம் என்னென்னா என்ன சார் வாழ்க்கை துணை சரியில் எப்படி சார் வாழ்றதுனா யூ ஷுட் லேர்ன் திஸ் இந்த வாழ்க்கை துணை கணவரோ மனைவியோ இது இவங்களை எப்படி கையாளணுங்கிறது தான் கற்றுக்க முடியுமே தவிர சப்பரேஷன் டைவர்ஸும் அதிகமாக பாசிபிலிட்டி கிடையாது ஸோ இந்த வாழ்க்கையிலே தான் இருக்கணும் ஆனால் அதில் எப்படி வாழணும்னு நீங்கள் கற்றுக்கணும் ஐந்தாவது எதை எதிர்பார்க்கலாம் ரொம்ப பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட்டு சடனாக உங்கள் லைஃப்பில் பணத்தில் பண வாழ்க்கை தரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் இது முப்பது வயசுக்கு பிறகு சடன் க்ரோத் இன் லைஃப் வரும் திடீர் டேன் அரவுண்ட் இருக்கும் வாழ்க்கையில் திடீர்னு நார்மலாக ஒரு ஆட்டோ ரிக்ஷாலேயே போக முடியாத ஒருத்தர் பிஎம்டபிள்யூ காரில் போனார்னா எப்படி அது நடக்கும் இது வாய்ப்பு இருக்குது இப்போ நம்ம ரெமடிஸ் தீர்வு பரிகாரத்துக்குள்ளே போகும் முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மறக்காமல் ஒவ்வொருவரும் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஸ்தலத்திற்கு புதன்கிழமை ராத்திரி சென்று தங்கி வியாழக்கிழமை காலையில் அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடும் பொழுதும் மஞ்சள் வஸ்திரத்தை தானம் செய்யும் பொழுதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஸ்திரமான மாற்றங்கள் வரும் இரண்டாவது ரெமெடி இரண்டாவது பரிகாரம் மெடிடேஷன் இஸ் அ must ஃபார் கடகராசி people. Meditation இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்துறதுங்கிறது பீஸ்ஃபுல்லான காமான லைஃப் வேணும்னா Meditation மஸ்ட் மூன்றாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய ரெமெடி தயவு கூர்ந்து ஓவர் திங்கிங் அவாய்டு ஓவர் திங்கிங் தேவையில்லாத சிந்தனைகளை வைத்துக் கொள்ளாதீர்கள் கடகராசி அன்பர்களே நீங்கள் திங்க் பண்ண பண்ண எல்லாம் சரியாகவும் நினைப்பீங்க அது இன்னும் உங்களுக்கு ஹெல்த் பாதிப்புகளை தான் உண்டாக்கும் நான்காவது உங்களுடைய விதி உங்களுக்கு தெரியும் விதியை மாற்றுவது என்பது இம்பாசிபிளுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இட் இஸ் நாட் இம்பாசிபிள் பட் இம்பாசிபிளுக்கு கொஞ்சம் பக்கத்தில் க்ளோஸ் டு இம்பாசிபிள் பட் நாட் இம்பாசிபிள் அப்போது எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும் உங்கள் ஒரே ஒரு விஷயத்தினால் மாற்ற முடியும் விதியை மாற்றுவது என்பது தியானத்தால் முடியும் தொடராக தியான பயிற்சி மேற்கொள்ளும் போது விதியை மாற்ற இயலும் அதே மாதிரி கடைசி பாயிண்ட் ப்ரீமியம் லைஃப் உங்களுக்கு வேணும்னா கேரண்டீடாக தொடர்ந்து நீங்கள் கடவுள் அதாவது தியானத்தை செய்வது தியானம் செய்வது அதே மாதிரி கடவுள் பக்தி ப்ரேயர்ஸ் உங்களுடைய ப்ரேயர்ஸ் மூலியமாக தான் உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரீமியம் லைஃப் கேரண்டீடாக கிடைக்கும் ஆக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசி அன்பர்களுக்கும் இந்த வீடியோ என்பது ஒரு பொக்கிஷமாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு இல்லை அடுத்து வரும் காலம் இன்னும் சிறப்பு மிக்க தகவலுடன் உங்கள் மறுபடி வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்